குழந்தைகளின் பொம்மைகளில் ஆரம்பித்து ஓடும் வாகனங்கள் வரை வந்துவிட்டது இந்த பேட்டரிகள். பேட்டரிகளின் விலை வேறு வேறு என்பதாகவும் உருவம் வேறு வேறாக இருப்பது மட்டுமே நமக்கு தெரிந்த ஒன்று. பேட்டரிகளின் பண்புகள், அதன் உருவங்கள், அதன் தேவைகள், அதன் வகைகள் பற்றி நம்மோடு விரிவாக கலந்துரையாட வருகிறார் இயற்பியல் துறை ஆசிரியர் அஸ்வினி அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
இப்போ நம்ம பேட்டரின்னு சொல்கிறோம்ல, பேட்டரினா என்ன, பேட்டரியோட பயன் என்ன?
Yes sir. ஸோ பேட்ரின்றது வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒன் ஆர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின் வேதிக்கலன்களுடைய தொகுப்பை தான் பேட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்மால் சைஸ் பார்க்கும்போது அதை செல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட பெருசாக இருக்கிற சைஸை வந்து பார்க்கும்போது வந்து பேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ பேட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேகரிக்கப்பட்ட மின் வேதியியல் ஆற்றலை வந்துட்டு பார்த்திங்கன்னா மின் ஆற்றலை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற ஒரு டிவைசஸ் தான் பேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வைஸ் ஸ்மாலாகவும் இருக்கும், லைட் வெயிட்டாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது கொடுக்குற பொட்டன்ஷியல் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க சார். இந்த பேட்டரியில் வந்து டூ டைப்ஸ் இருக்குது, ப்ரைமரி பேட்டரி, செகண்டரி பேட்டரின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரைமரி பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்போசபிள், இது நான் ரீசார்ஜபிள்னு சொல்லுவாங்க. ஸோ செகண்டரி பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜபிள் பேட்டரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரைமரி பேட்டரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ப்ரொசீஜர் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்டர்னல் சர்க்கியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோலைட் எடுத்துக்கிறாங்க. எலக்ட்ரோலைட்டில் வந்து ரெண்டு எலக்ட்ரோடு வந்துட்டு ஃபிட் பண்ணுறாங்க. ஃபிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் லோடு மூலயமா வந்து வோல்டேஜ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க எலக்ட்ரோலைட்டில் இருக்கிற கெமிக்கல் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு நமக்கு வந்துட்டு பேட்டரியில் வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ரைமரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசார்ஜபிள், இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இது எந்த மாதிரி இடத்துலலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டு, வீட்டில் யூஸ் பண்ணுற கிளாக்லாம் இருக்கு இல்லைங்களா, எவ்ரிடே லைஃப்பில் யூஸ் பண்ணுற நம்ம சிலிண்ட்ரிக்கல் சைஸில் வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா, பேட்டரி கிளாக் வைஸில், அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் தூக்கி போட்டுடலாம். ஸோ இதுக்கு மட்டும் இல்லாமல் ரிமோட் கண்ட்ரோலர், டார்ச் லைட்டு, நம்ம வாட்சஸ்லாம் யூஸ் பண்ணுற பட்டன் செல் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்டரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி பேட்டரிஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்போசல் பண்ணும்போது சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டு செகண்டரி பேட்டரின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ செகண்டரி பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜபிள் பேட்டரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரீசார்ஜபிள் பேட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டைம் வேணாலும் மெனி டைம்ஸில் வந்து சார்ஜும் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ டிஸ்சார்ஜ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைமை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அதை எத்தனை முறை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம். ஸோ மொபைல் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைம் ஒரு ஒரு டூ இயர்ஸ் மேலே போனால் அதனுடைய பேட்டரியோட லைஃப் டைம் வந்துட்டு குறைஞ்சிட்டே வந்துடும். நம்ம யூசேஜ் பொறுத்து நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியோட லைஃப் டைம் குறைஞ்சிட்டே வரும். ஸோ அந்த பேட்டரியை எப்படி அந்த ரீசைக்கிள் டைம் பீரியடை கன்வெர்ட் பண்ணி தான் பேட்டரிக்கான லைஃப் டைமை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இதை வந்துட்டு நம்ம சார்ஜும் பண்ணிக்கலாம், டிஸ்சார்ஜ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற இதுவை பொறுத்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி பேட்டரின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு நான் ரிவர்சபிள், நான் ரிவர்சபிள் கிடையாது, ரிவர்சபிள். நம்ம அதை வந்துட்டு முடிஞ்சாலும் அதை ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு முடியும். ஆனால் ப்ரைமரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரிவர்சபிள் பேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செகண்டரிக்கும் சரி ப்ரைமரி பேட்டரிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஷேப்பை வச்சுட்டு நிறைய டைப்ஸ் பிரிச்சிருக்காங்க. ஃபோர் டைப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் செல்ஸ், பட்டன் செல்ஸ், இன்னொன்று ஃப்ளாட் ரெக்டாங்குலர் செல்ஸ், இன்னொன்று பஞ்ச் செல்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ சிலிண்ட்ரிக்கல் செல்ஸ்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். Clock, torch light, remote control, remote D டெலிவிஷனோட remote, இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலிண்ட்ரிக்கல் செல்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது பட்டன் செல்ஸ்லாம் வந்துட்டு இந்த வார் வாட்ச்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, ஒரு பட்டன் வந்துட்டு ஒரு காயின் செல் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாட்சஸில் ஸோ சின்ன சின்ன டாய்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பீப் சவுண்டில் கேட்குற டாய்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயின் செல்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஃபர்ஸ்ட்டில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் செல்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காயின் செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டுடலாம். ஆனால் இந்த சிலிண்ட்ரிக்கல் செல்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சிலது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரிலையும் இருக்குது, செகண்டரிலையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தேர்ட் வந்து செல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ரெக்டாங்குலர் செல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஃபோன்லாம் இருக்குங்களா, ஸ்மார்ட் ஃபோனு, டெலிஃபோன்ஸு, அந்த மாதிரில வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற ரெக்டாங்குலர் செல்ஸ் பேட்டரியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து செகண்டரி பேட்டரின்னு சொல்கிறாங்க, ஆர் செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம், டிஸ்சார்ஜ் யூஸ் பண்ணுறத டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச் செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ பஞ்ச் செல்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஷீல்ட் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணுற டைப் அது. ஸோ ஒரு கவரிங் பண்ணிட்டு ஒரு பேட்டரியை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்து ஷீல்ட் பண்ணிவிட்டு யூஸ் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் தான் வந்துட்டு பஞ்சிங் செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கியூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு எலக்ட்ரோட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதில் ரெண்டு எலக்ட்ரோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரோட் ஆனோடாகும், இன்னொரு எலக்ட்ரோட் வந்து கேத்தோடாகவும் ஒர்க் ஆகுது. ஸோ எலக்ட்ரோலைட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நமக்கு வந்து கெமிக்கல் எனர்ஜியை வந்துட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுற ஒரு மீடியமாக ஒர்க் ஆகுது. ஸோ ஒரு ஆனோடுக்கும் கேத்தோடுக்கும் இடையில ஒரு சப்ராக்டர் இருக்கும். ஸோ நம்ம எடுத்துக்கிற சப்ராக்டர் வந்து பார்த்திங்கன்னா போரஸ் மெட்டீரியலாக எடுத்துப்பாங்க. ஸோ இதுக்கு இல்லை வந்து ஆனோடு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் சார்ஜராக இருக்கும், கேத்தோடு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் சார்ஜராக இருக்குங்க சார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோடு மூலமாக பொட்டன்ஷியலோ இல்லை கரண்ட்டோ ஏதோ அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரோலைட்டில் இருக்கிற அயான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேத்தோடு கூட வந்து பார்த்திங்கன்னா லேயராக வந்துட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ ஃபார்ம் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன ப்ராசஸ் நடக்குன்னா வந்துட்டு நெகட்டிவ் டெர்மினலுக்கு போகுது. ஸோ நெகட்டிவ் டெர்மினல் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோலைட்டில் இருக்க அயான்ஸ் வந்துட்டு கேத்தோடு கூட போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரோடு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் பண்ணும்போது வந்து எலக்ட்ரான்ஸை வந்துட்டு கெயின் பண்ணும். ஸோ கெயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோலைட்டில் இருக்க அயான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிடக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. ரிடக்ஷன் ப்ராசஸ் நடக்கிறதால எலக்ட்ரான்ஸ் வந்து இதை வந்துட்டு கெயின் பண்ணிக்குது. ஏன்னா ஏற்கனவே கேத்தோடுன்றது நெகட்டிவ் சார்ஜ். ஸோ இதில் இருக்கிற அயான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கூட இது பண்ணும்போது அங்கே எலக்ட்ரான்ஸ் வந்துட்டு லாஸ் கெயின் பண்ணுது. ஸோ அங்கே வந்து ரிடக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. இதே ப்ராசஸ் ஆனோடுன்ற எலக்ட்ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனோடுன்றது பாசிட்டிவ் சார்ஜ். ஸோ எலக்ட்ரோலைட்டில் இருக்கிற அயான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனோட் கூட இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவும் பாசிட்டிவும் வந்து ப்ராசஸ் நடக்கும்போது அங்கே வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து லாசஸ் ஆகுது. ஸோ லாசஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னா ஆக்சினேற்றம் ஆக்சினேற்றம் ப்ராசஸ் நடக்கிறதால அங்கே இருக்க எலக்ட்ரோலைட்டில் இருக்கிற அயான்ஸும் அதனோட ஆக்சினேற்றம் ப்ராசஸ் நடக்கிறதால அங்கே எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம பேட்டரியில் ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஒர்க்கிங் பிரின்சிபல்ஸ்.
எல்லா பேட்டரியும் ஒன்று தானா? பேட்டரியில் என்னென்ன வகையெல்லாம் இருக்கு?
பேட்டரின்றது வந்து பார்த்தீங்கன்னா சேம் நேம் தாங்க சார். பட் ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற பேஸ் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி பேட்டரி, செகண்டரி பேட்டரின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ப்ரைமரி பேட்டரியில் வந்துட்டு நிறைய மெ டைப்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அல்கலைன் எலமெண்ட் எடுத்து தான் வந்துட்டு அதை வந்துட்டு ப்ரொடியூ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு டேனியல் செல்லுன்னு சொல்லுவாங்க, ட்ரை செல்லு, வெட் செல்லு, அதுக்கப்புறம் மெர்க்குரி செல்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அல்கலைன் மெட்டல்ஸ்ல போது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரி ஃபியூல் செல்ஸ் மாதிரி எடுத்து அவங்க பேட்டரியை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அல்கலைன் மெட்டல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஸோ பொட்டாசியம், சோடியம் இந்த மாதிரி எலமெண்ட்டுமே வந்துட்டு அந்த ஃபியூலாக வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்துட்டு A, double A, triple A, four A, C, D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பாபெட் லெட்டர்ஸில் வந்துட்டு டினோட் பண்ணியிருப்பாங்க சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேனியல்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. டேனியல்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரோடு எடுத்துட்டு ஒரு எலக்ட்ரோலைட்டில் வந்துட்டு டிப் பண்ணிட்டு எப்படி வந்து எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு நமக்கு ப்ரொடியூஸ் ஆகி கொடுக்குது அப்படின்றத வந்துட்டு டேனியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ இப்போ சொன்ன எல்லா பேட்டரியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட் செல்லை தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெட் செல்லுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷனாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எலக்ட்ரோலைட்டு. ஸோ எலக்ட்ரோலைட்டு வெட் செல்லாக வெட்டாக இருக்கிறதால, லிக்யூடாக எடுக்கிறதால அதில் வந்து கரப்ஷன்ஸு, லீக்கேஜ் அப்படின்ற நிறைய ரிஸ்க் இருக்கிறதால அந்த சொல்யூஷனை ப்ரிப்பேர் பண்ணாமல் அதை வந்து ட்ரை செல்லாக கன்வெர்ட் பண்ணாங்க. ஸோ டெவலப் பண்ணாங்க. ஏன் டெவலப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்யூஷனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு தின் ஃபிலிமில் கோட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு எலக்ட்ரோட வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்துட்டு ட்ரை செல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி செல்ஸ் தான். ப்ரைம் இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டுடலாம். ஸோ செகண்டரி செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா lead acid, so nic nickel cadmium, zinc carbon, so nickel metal hydroxide, lithium ion battery, lithium cobaltate, lithium iron பாஸ்பேட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேட்டரிஸ் வந்துட்டு டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இப்போ நிறைய டெவலப் பண்ணிட்டு வந்திருந்தாலுமே எஃபிஷியன்சி, கெப்பாசிட்டி, அதனுடைய சார்ஜ் இதெல்லாமே கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது லித்தியம் அயன் பேட்டரி தான் வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம், இந்த பேட்டரியோட வரலாறு பற்றி சொல்ல முடியுமா? எப்படி முதல்ல பேட்டரியை கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு?
ஹிஸ்ட்ரி ஆஃப் பேட்டரின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவளையை கட் பண்ணிவிட்டு சயின்டிஸ்ட் யாருன்னா கால்வானிக்ன்றவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவளையை க பாதியை கட் பண்ணிட்ட பிறகு ரெண்டு லெக்ஸ் இருக்கு இல்லைங்களா தவளையோட கால், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலில் வந்துட்டு ஜிங்க் ராட்லையும் இன்னொரு ராடில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ராடையும் கனெக்ட் பண்ணுறாரு. ஸோ நம்ம நம்ம ஹியூமன் பாடிலையும் சரி எந்த ஒரு அனிமல்ஸ்னாக இருந்தாலும் அதுக்குள்ளே இன்டேக்காகவே வந்துட்டு ஒரு சொல்யூஷன் இருக்கும், ஒரு கெமிக்கல் சொல்யூஷன் இருக்கும். ஏன்னா நம்ம டைஜஷன் ப்ராசஸ் நடக்குது இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அனிமல்ஸுக்கும் சரி நம்ம ஹியூமனுக்கும் சரி அந்த கெமிக்கல் ப்ராசஸ் ஆக்சைடு வந்துட்டு இருக்கும் பாடிக்குள்ளே. ஸோ அதை வந்து எலக்ட்ரோலைட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ ரெண்டு கே எலக்ட்ரோலைட்டாக ஒர்க் ஆகுது. எலக்ட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலில் ஜிங்க்கு இன்னொரு காலில் வந்து கேத்தோடும் கனெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கால் அந்த தவளையோட கால் வந்து பார்த்திங்கன்னா சுருங்கிருக்கு, ஐ மீன் கம்ப்ரஸ் ஆகுதுன்னு சொல்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்றதை கால்வனிக் தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறுலேயே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் அதுதான் அதுக்கு பேஸாக இருக்குது பேட்டரின்ற அவர் ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் அதுதான் பேட்டரிக்கான ஒரு இன்வென்ஷனாக வந்துட்டு எல்லாருமே பேஸ் பண்ணி அதை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஈராக்கில் ராக்நாத்ன்ற ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் மிட் டைமில் வந்துட்டு ஒரு ரயில்வே கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஒரு பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வேலை நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு என்ன நடந்திருக்குன்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பழைய ஒரு கல்வெட்டை எடுத்திருக்காங்க. கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளே இருக்கு இல்லைங்களா, களிமண்ணாலான ஒரு மண்பாண்டத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அந்த மண்பாண்டம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு அயன் ராடு இருக்குது. ராடை சுற்றி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வந்து காப்பரை வந்துட்டு ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரோல் பண்ண வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த கண்டெடுப்பை கண்டுபிடிச்சி அதில் ஒரு சம் லிக்யூடோ சொல்யூஷனோ ஊற்றிருக்காங்க. ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எவ்வளோ வில வேல்ட் கிடச்சுன்னா அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா டூ வோல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனோட கண்டுபிடிப்போடைய அந்த மண்பாண்டத்தோடைய இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பேட்டரியை வந்து பார்த்திபன் பேட்டரின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கால்வானிக்கு அதை பே கால்வானிக்கு வந்துட்டு இந்த மாதிரி அனிமல் எலக்ட்ரிசிட்டி மூலியமாக வந்துட்டு பேட்டரியை சொல்லியிருந்தாரு. ஸோ இதெல்லாமே பேஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் வோல்ட்ன்றவர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி எட்நூறுல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் அதை வந்துட்டு டெவலப் பண்ணி அதை ப்ரூஃபாக வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பார், இன்வென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை வந்து முடிக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்நூறுல முடிச்சாரு. ஸோ அதனால தான் வோல்டாயிக் செல்லுன்னு சொல்லிட்டு நமக்கு வோல்டாயிக் செல்லுக்கு தான் இனிஷியல் பேட்டரியோட தந்தை அப்படின்றத அவரை சொல்லுவாங்களே. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா ஒரு எலக்ட்ரோலைட் எலக்ட்ரோலைட்டாக என்ன எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு சல்ஃபூரிக் ஆசிட் இல்லைன்னா சால்ட் வாட்டராக ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டாரு. ஸோ சால்ட் வாட்டர் எலக்ட்ரோலைட்டாகவும் ஒரு ஆனோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் ராடையும் இன்னொரு ஆனோடில் வந்து பார்த்தீங்கன்னா கேத்தோட் ராடையும் டிப் பண்ணிட்டு ஸோ இதுக்கு இடையில வந்து ஒரு சப்ராக்டர்ஸாக வந்துட்டு ஒரு போரஸ் மெட்டீரியலாக கனெக்ட் பண்ணுறாரு. கனெக்ட் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட்ல இருந்த அயான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேத்தோடுக்கும் கேத்தோடில் இருக்கிற அயான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிடக்ஷன் ப்ராசஸ் நடக்குது. ஸோ ஆனோடில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சினேஷன் நடக்குது. ஸோ அப்படி நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எனர்ஜி எலக்ட்ரோலைட்ல இருக்க கெமிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக வந்துட்டு ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இதை தான் பேட்டரியாக வந்துட்டு ஆயிரத்தி எட்நூ எட்நூறுல வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் வாட் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேனியல்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு எலக்ட்ரோடை எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா, ரெண்டு எலக்ட்ரோடுக்கு பதிலாக ஒரு எலக்ட்ரோடு அது கூட இருக்கிற எலக்ட்ரோலைட், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னன்னா காப்பர் ராடுக்கு பதிலாக காப்பர் ராடு எடுத்துக்கிட்டாங்கன்னா காப்பர் சல்ஃபைடு அதுவே எலக்ட்ரோலைட்டாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ ஜிங்க் ராடுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜிங்க் சல்ஃபைடாகவே எலக்ட்ரோலைட்டாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ ரெண்டு ராடுக்கும் ரெண்டு சொல்யூஷன் எடுத்துக்கிறாங்க ஒரு ரெண்டு கண்டெய்னரில். ஸோ ரெண்டு கண்டெய்னர்லையும் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யூ ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறாங்க சொல்யூஷனை. ஸோ சொல்யூஷன் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ எலக்ட்ரிசிட்டி கிடச்சிருக்கு அப்படின்றத வந்துட்டு அவர் டேனியல்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் க்ளோன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் செல்ஸை கண்டுபிடிச்சிப்பாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ராடு வந்து வெட் சொல்யூஷனாக எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ நம்ம ஏன் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூல் செல்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். யாருன்னா ராபர்ட் வில்லியம் கிரவுன்றவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் ஃபியூல் செல்ஸ்ன்றது வந்து நம்ம எரிச்சி தான் வந்துட்டு அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபியூலாக என்னென்னலாம் எடுத்துக்கிட்டாங்க, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் வந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு அதை எரிக்க விடுறாரு. ஸோ எரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி அங்கே வந்து கிடைக்கல. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துட்டு இவர் கூட கிரவுல் கூட வந்து பார்த்தீங்கன்னா பன்சன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா let acid பேட்டரியை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சாரி, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் கிரௌவும் பன்சன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் சொ எலக்ட்ரோலைட்டாகவே எடுத்துகிட்டு மறுபடியும் அதை வந்து டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் செகண்டரி பேட்டரி செல்லு வந்துட்டு ரொம்ப ஃபோக்கஸ்டாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் கேஸ்டின் பிளான்டேன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா lead acid lead acid battery வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜிங்க் கார்பன்ற பேட்டரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரன் லெக்லாஞ்சன் செல்லும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. லெக்லாஞ்சன் செல்லுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் கார்பன் ஜிங்க் செல்ஸை வந்துட்டு டெவலப் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனோடும் நெகட் இன்னொன்று வந்து கேத்தோடும் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஜிங்க்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எலக்ட்ரோடாகவும் அமோனியம் குளோரைடுன்றது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எலக்ட்ரோடாகவும் ஒர்க் பண்ணும்போது எலக்ட்ரோலைட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னீஸ் சல்ஃபைடுன்ற ஆசிட்ல பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா லெக்லாஞ்சன்ற செல்லை வந்துட்டு அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார்.
மேடம், இந்த அலெக்சாண்ட்ரோ வோல்டா என்ற விஞ்ஞானியோட கான்ட்ரிபியூஷன் சொல்ல முடியுமா?
அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் தாங்க சார். இங்கே நம்ம அனிமல் எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு கால்வானிக் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ அலெக்சாண்டர் வோல்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவளையோட ரெண்டு காலில் எலக்ட்ரோடு கேத்தோடுன்றதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன் நம்ம தவளைக்குள்ள அனிமல் எலக்ட்ரிசிட்டி பண்ணோம், இதே வந்துட்டு நம்ம ஒரு சொல்யூஷனாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம அதை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணால் என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றத வந்துட்டு அவர் தான் எலக்ட்ரிக் கரண்ட்டை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மூலியமாக தான் வந்துட்டு ஒரு ஆனோடு கே கேத்தோடுன்றதுல ஒரு ஜிங்க்கும் ஒரு ஆனோடும் வந்துட்டு தவளையில் வைக்காம ஒரு சல்ஃபூரிக் ஆசிட் இல்லைன்னா ஒரு டைல்யூட்டோடைய ஆசிட் சொல்யூஷனாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதை எடுத்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட்டை வந்துட்டு ஒரு பேட்டரிக்காக நம்ம சார்ஜ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணிக்க முடியுன்றதை அலெக்சாண்டர் வோல்ட்ன்றதை தான் அவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அதை பே அவரை பேஸ் பண்ணி தான் நிறைய Daniell cell, fuel cells, Lead acid cells, Leclanché cells, mercury cell, dry cells, wet cells எல்லாமே பேட்டரியோட வோல்டாயிக் செல்லை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு டெவலப் பண்ணியிருப்பாங்களே சார்.
மேடம், இந்த லெமன் பேட்டரின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
ம் லெமன் பேட்டரின்றது ஒன்றும் இல்லைங்க சார். பேட்ரி இப்போ நம்ம எலக்ட்ரோலைட்டாக சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு வெட் செல்லுக்கு வந்து சொல்யூஷனாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இதே ட்ரை செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இந்த எலக்ட்ரோலைட்டில் லெமன் பேட்டரின்றதுல வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸஸ் இருக்கு இல்லைங்களா, அதை சாராக எடுத்து எலக்ட்ரோலைட்டுக்கு பதிலாக அந்த சொல்யூஷனை ஜூஸை எடுத்துக்கிறாங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஜூஸை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே ரெண்டு ராடை ஃபிட் பண்ணிவிட்டு ப்ராசஸ் நடக்குது. ஸோ இது ஆக்சினேஷனும் நடக்குது, ரிடக்ஷன் ப்ராசஸும் நடக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ண முடியுது, எவ்வளோ வேர்ல்ட் எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அப்படின்றத தான் வந்துட்டு லெமன் பேட்டரியில் நமக்கு கண்டுபிடிப்போங்க சார்.
மேடம், இந்த பென்னி பேட்டரினா என்ன?
ஸோ இது பென்னி பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள்ஸ் தான், எலக்ட்ரோ கெமிக்கல் தான் அதுவும் பென்னின்றது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஆஸ் யூஷுவல் மாதிரி எலக்ட் கெமிக்கல் எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நமக்கு பண்ணுற ப்ராசஸ் தான் பென்னிக்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பன்றியோட இதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இருந்து எடுத்திருப்பாங்க சொல்யூஷனாக, அதை தான் பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க சார்.
மேடம், இந்த ஏர்த் பேட்டரிக்கும் பயோ பேட்டரிக்கும் என்ன வித்தியாசம்?
ஸோ எர்த் பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா எர்த்துன்றது பூமி. ஸோ பூமியில் அதிகமாக என்ன இருக்குன்னா நம்ம சாலிடு இல்லை சாலிட் இல்லை லேண்ட் இஷ்யூஸ் சாயில் இருக்கு இல்லைங்களா, மண். ஸோ அந்த மண்ணில் இருந்து ஜென்ரலாகவே மண்ணில் வந்து நிறைய கெமிக்கல் எலமெண்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா. நிறைய கெமிக்கல் எலமெண்ட்ஸை வந்துட்டு நம்ம சாலிடாக எடுத்துகிட்டு அது கூட வந்துட்டு ஒரு வாட்டரோ ஆர் இல்லை சொல்யூஷனோ ஒரு லிக்விட் மாதிரி சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ அது கூட வந்துட்டு ரெண்டு எலக்ட்ரோட் ஃபிக்ஸ் பண்ணும்போது எலக்ட்ரிசிட்டி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது தான் வந்துட்டு எலக்ட்ரி எர்த் பேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஜென்ரலாகவே வந்துட்டு பொட்டோட்டோ இருக்கு இல்லைங்களா, அதில் கூட எலக்ட்ரிசிட்டியை வந்துட்டு நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் நம்ம சின்ன ஸ்கூலில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ரெண்டு எலக்ட்ரோடு டிப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இன்னொரு நெகட்டிவ் சார்ஜை கனெக்ட் பண்ணும்போது லைட்டு எரியும். ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் தான் இந்த எர்த் பேட்டரியும் நடக்குதுங்க சார். ஸோ பயோ பேட்டரின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயோ பயோ கேஸு பயோ பயோன்றது வந்து பார்த்திங்கன்னா உயிரியல் இல்லைங்களா. ஸோ தா பிளானட்ஸு இல்லை ஏதோ ஒரு அனிமல்ஸோ இது மாதிரி எடு பார்ட் எடுத்துக்கிறாங்க. இப்போ பிளானட்ஸ் எடுத்துன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஃபோ ஆர் வேர் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதை வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஜூஸ் மாதிரி எடுத்து சொல்யூஷனாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு எலக்ட்ரோட டிப் பண்ணிவிட்டு எலக்ட்ரிசிட்டி எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றதையுமே வந்துட்டு செக் பண்ணிவிட்டு நமக்கு ரிசர்ச் பண்ணி இன்வெர்ட் கொடுத்துருப்பாங்க பேட்டரியில். ஸோ அனிமல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் தவளைக்கு பதிலாக எலி, முயல் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு அனிமல்ஸை எடுத்துகிட்டு அதை டெஸ்டிங்காக செக் பண்ணிவிட்டு கொடுத்துருக்க பேட்டரி தான் பயோ பேட்டரின்னு சொல்லிடுவாங்க சார். ஸோ எர்த்துன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரற்றது. ஸோ பயோன்றது வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள ஒரு பொருளை எடுத்து செக் பண்ணுற பேட்டரிஸில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம சாலிடையும் சரி பயோ பேட்டரிலையும் சரி பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபிஷியண்ட்டாக கிடையாது. ரொம்ப லோ லெவல் ஒன் பாயிண்ட் ஒன்று ஒன் பாயிண்ட் டூ அந்த லெவலில் வோல்டேஜ் தான் நமக்கு வந்துட்டு கிடச்சிருக்கிறதால அதை வந்துட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்றதால அதை ட்ராப் அவுட் பண்ணியிருக்கோம்.
மேடம், இந்த ட்ரை செல் பேட்டரிக்கும் வெட் செல் பேட்டரிக்கும் என்ன வித்தியாசம்? இதனால பயன் என்ன?
ட்ரை செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற எலக்ட்ரோலைட்டில் வந்து பார்த்திங்கன்னா லிக்யூடாக இல்லாமல் வெட்டாக எடுத்து சாரி ட்ரையாக எடுத்துப்போம். நம்ம சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணதை அதை வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை ஒரு தின் ஃபிலிம் கோட்டிங்காக எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு எலக்ட்ரோட் டிப் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை செல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் ப்ரைமரி பேட்டரியில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நம்ம ஆனோடு, எலக்ட்ரோடு, எலக்ட்ரோலைட்டு, சப்ராக்டர், கண்டெய்னர் இதெல்லாமே வந்து ட்ரை செல்லையும் சரி வெட் செல்லையுமே சேமாக தான் இருக்கும். ஆனால் வெட் செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா லெட் ஆசிடில் தான் யூஸ் பண்ணுவாங்க வெட் செல்லில். ஆனால் ட்ரை செல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்கு ராடுக்கு பதிலாக ஜிங்க் சல்ஃபேட்டோ ஆர் காப்பர் ராடுக்கு பதிலாக காப்பர் சல்ஃபேட்டோ இந்த தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களே. ஸோ கிராஃபைட் மேஸ் கிராஃபைட் இருக்கு இல்லைங்களா, கார்பன் கிராஃபைடுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆக்சைடாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஆனோடு எலக்ட்ரோடாகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை செல்லில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எலக்ட்ரிசிட்டி வெளியில் கண்டக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஷீல்ட் பண்ணியிருப்பாங்க ட்ரை செல்லில். அதே தான், ஆனால் வெட் செல்லையுமே நல்லா ஃபோர்ஸ் பண்ணி ஷீல்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதில் இருக்க எலக் எலக்ட்ரோலைட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து லீக்கேஜ் ஆகாமல், ஏன்னா சொல்யூஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா லிக்யூட் தானே, லிக்யூடுன்றதால வந்து பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகிறதுக்காக கரண்ட் எலக்ட்ரிசிட்டி ஷாக் ஆகிறதுக்கோ இல்லை கரப்ஷன்ஸ், இப்போ நம்ம சொல்யூஷனாக எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கரப்ஷன் நடக்கும், இல்லைன்னா ஒரு அந்த ஆனோட் கூட ரியாக்ஷன் நடந்து டேமேஜ் ஆகிறதுக்கோ நிறைய வந்துட்டு வெட் செல்ல பாசிபிள் இருக்கு. ஆனால் ட்ரை செல்ல அந்த மாதிரி கிடையாது. இப்போ நம்ம நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுற யூபிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை செல்லாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஷீல்டு பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெட் ஆசிட்ஸ் பேட்டரியில தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்ட் பண்ணிட்டு நம்ம சார்ஜ் போயிட்டுனா வாட்டர் டைலூட்டட் வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க, வாட்டர் ஊற்றிட்டு. ஸோ ஏன் டைலூட்டட் வாட்டர்னா நம்ம ரொம்ப சா அப்படியே வாட்டர் டி டூ வாட்டர் அப்படியே யூஸ் பண்ணாமல் இதே வந்து சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணால் அந்த ஆனோடும் சரி கேத்தோடும் சரி உப்பு அரிச்ச மாதிரி நம்ம எலக்ட்ரோடே எடுத்து பார்த்தோன்னா தெரியும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ண போயிடுச்சுன்னா யூபிஎஸ் போயிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உப்பு அரிச்ச மாதிரி இருக்கும். நாள் பட அது யூஸ் யூசேஜில் இருந்தால் அதை குறைக்கிறதுக்காக தான் வந்து ப டைலூட்டட் வாட்டர் ஒன்றும் கிடையாது. மழை நீரை வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பியூரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த யூபிஎஸ்ல ட்ரை செல்ஸ்லேயும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வெட் செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெட் செல்லில் வந்து பார்த்திங்கன்னா லிக்யூடாக எடுத்துப்போம். இதனுடைய அட்வான்டேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் டைமாக யூஸ் பண்ண முடியும். ட்ரை செல்லை விட வெட் செல்லில் வந்து லாங் டைமாக யூஸ் பண்ண முடியும். ஸோ லோ காஸ்ட்டு, அதனுடைய மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெட் செல்லில் கம்மியாக இருக்கும். ஆனால் ட்ரை செல்லில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும், காஸ்ட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணும்போது நம்ம ப்ரிப்பரேஷனே நிறைய வேலை எடுக்கும். ஸோ அதை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு, கோட் பண்ணுறதுக்கு, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிப் பண்ணுறதுக்கு, கன் டெர்மினல்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கேற்ற மாதிரி ப்ராப் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே வந்து நிறைய வேலை இருக்கிறதால அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கப்புறம் காஸ்ட் வைஸும் அதுக்கு வாங்குகிற பொருள் வந்துட்டு ரொம்ப காஸ்ட் வைஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா வெட் செல் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ லிக்விடாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான்ஸ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இதே ட்ரை செல்லில் வந்து ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அதனால் இதில் இருக்கிற எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் லிக்விடில். ஸோ ட்ரை செல்லில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அதனால தான் ட்ரை செல்லை விட வெட் செல் வந்துட்டு அதிகமாக யூசேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மேடம், நிலையத்துக்கு வந்து பயனுள்ள தகவலை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
Okay, thank you sir.
இதுவரை பேட்டரிகள் பற்றியும் அதன் தேவைகளும் உருவங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆசிரியர் அஸ்வினி அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.